சட்டமன்றத்தினுடைய மரபு என்னன்னா, எதிர்கட்சின்னு யாருமே இருக்கக்கூடாது, ஆளுங்கட்சி எதிர்த்து எதுவும் பேசிடக்கூடாது, மக்கள் பிரச்சனை ஏதாவது ஒன்றுன்னா அதை தப்பி தவறி கூட சட்டமன்றத்தில் பேசிடக்கூடாது. இதுதாங்க இப்போ திமுகவினுடைய அவை மரபாகவும் இருக்குது. ஸோ எவ்வளவோ போராடியும் கூட அதிமுக எம்எல்ஏக்களை கூண்டோட சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. அதை ஒரே ஒரு விஷயம், இதை பற்றி பேசணும், கள்ளச்சாராயத்தை பற்றி பேசணும், விவாதிக்கணும் அப்படின்றதுக்காக கேட்ட ஒரே ஒரு கோரிக்கை. அதுக்காக ஒட்டுமொத்தமாக வந்து சஸ்பெண்ட் பண்ணி வெளியே எல்லாத்தையும் குண்டுக்கட்டாக தூக்கி உண்ணாவிரதம் நடந்து, என்ன இது, ஒரு மக்கள் பிரச்சனையை கூட சட்டமன்றத்தில் பேசக்கூடாத அளவுக்கு தான் வந்து திமுக இப்போது அவங்களுடைய ஆட்சியை நடத்திட்டு இருக்காங்க. நான் ஒரு சர்வாதிகாரி சர்வாதிகாரின்னு அடிக்கடி சொல்லிட்டு இருந்த ஸ்டாலின் அவர்கள் எந்த விஷயத்துல சர்வாதிகாரியா இருக்காரு அப்படின்றது இதில் வந்து வெட்ட வெளிச்சமா தெல்ல தெளிவா மக்களுக்கு தெரிஞ்சிட்டு இருக்குங்க. ஸோ இதே சட்டமன்றத்தில் ஒரு 2-3 நாளைக்கு முன்னாடி ஒரு விஷயத்தை குறிப்பிடுறாரு, சொல்றாரு, இந்த கௌரவ கொலைகளுக்கு தனி சட்டம்லாம் ஒன்றும் தேவையில்லைங்க, அந்த அளவுக்கு வந்து தமிழ்நாடு மோசமாலாம் இல்லை, தமிழ்நாட்டில் சாதின்ற ஒரு கூந்தலே இல்லை, இந்த சாதியினால எந்த ஒரு பிரச்சனையும் வரதே இல்லை, சாதின்னு ஒன்று இருந்தால் தானே வந்து இந்த சாதிய கொடுமைகள்லாம் வரும், அது மாதிரிலாம் ஒன்றுமே தமிழ்நாட்டில் நடக்கிறதே இல்லைங்க. குறிப்பாக வந்து இந்த கௌரவ கொலை அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அதெல்லாம் தமிழ்நாட்டில் இல்லவே இல்லைங்க. அப்படி இருக்கும்போது எதுக்குங்க இந்த கௌரவ கொலைக்குன்னு தனி ஒரு சட்டம், எதுக்கு வேஸ்ட் ஆஃப் டைம் அப்படின்னு சொல்லி நம்மளுடைய முதலமைச்சர் வந்து சொல்லியிருக்காரு. இதுக்கெல்லாம் வந்து தனியாக ஒரு சட்டம்லாம் தேவையில்லப்பா அப்படின்னு. எங்கே வைக்கிறதுன்னு தெரியலிங்க, இவங்க என்னத்தை சொல்றதுன்னு தெரியல. விருதுநகர் மாவட்டத்தில் அருப்புக்கோட்டையை சார்ந்த ஒரு 21 வயசு மதிக்கத்தக்க ஒரு இளைஞர், சாதாரணமான ஒரு நடுத்தர குடும்பம்னு கூட சொல்ல முடியாது, அடித்தட்டு மக்கள் அப்படின்னு தான் சொல்லணும். 21 வயசு மதிக்கத்தக்க அழகேந்திரன் அப்படின்ற ஒரு இளைஞர், டிரைவராக வேலை பார்த்துட்டு இருந்த ஒரு தம்பி, ஒரு 4 நாளைக்கு முன்னாடி உயிரோடு இருந்த ஒரு நபர், ஒரு இளைஞர், ஒரு தம்பி இப்போ இல்லை. என்னடா காரணம் அப்படின்னு பார்க்கும் பொழுது என்ன கொடூரமான ஒரு மரணம் அங்கே நிகழ்ந்திருக்குங்க. கௌரவ கொலைகளுக்கு தனி சட்டம் தேவையில்லை அப்படின்னு சொல்ற முதலமைச்சர் அப்படி சொல்லி முடிச்ச அடுத்த நாளே இந்த ஒரு சம்பவம் நடக்குது விருதுநகர் மாவட்டத்தில். விருதுநகர் மாவட்டத்தில் ஒரு சம்பவம் நடக்குது. அந்த சம்பவம் அப்படி அப்படியே ரெண்டு சமுதாயத்துக்குள்ள புகஞ்சிக்கிட்டே இருக்கு. மதுரையில ஒரு கொலை நடக்குது. அந்த கொலை அப்படின்றது எந்த அளவுக்கு கொடூரமா நிகழ்த்தப்பட்டிருக்கு அப்படின்னா, அந்த இளைஞர் நிர்வாணமாக்கப்பட்டு சித்திரவதை செய்யப்பட்டிருக்கார். குடிக்க வச்சிருக்காங்க. குடிக்க வச்சு அவனை நிர்வாணப்படுத்தி அந்த இளைஞரை எந்த அளவுக்கு சித்திரவதை பண்ண முடியுமோ சித்திரவதை பண்ணி கத்தியால குத்தி கொடூரமா வந்து கொலை செய்யப்பட்டிருக்காரு. சோசியல் மீடியாவில் ஒரு போட்டோ வைரல் ஆகுது, அழகேந்திரனுடைய அந்த போட்டோ. தலை ஒரு பக்கம் கிடக்கு, முண்டை ஒரு பக்கம் கிடக்கு.
எந்த அளவுக்கு இந்த சாதி அப்படின்ற ஒரு விஷயம் ஊறி போய் கிடக்கு அப்படின்னு பாருங்க. எந்த அளவுக்கு ஒரு வன்மம், இது மாதிரி தலையை அறுத்து அந்த அழகேந்திரனுடைய அந்த உறுப்பு இருக்கு பார்த்தீங்களா, அதை செதைச்சு கொடூரமாக்கி குத்தி கொடூரமான முறையில் கழுத்தை அறுத்து அந்த கொலையை பண்ணியிருக்காங்க. அந்த போட்டோவை பார்க்கும்போது என்னடா கொடூரமான மனுஷங்க வாழ்றாங்க, என்னடா கொடூரம் இது அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. ஸோ இவ்வளோ பெரிய ஒரு சம்பவத்துக்கு என்னடா காரணம் அப்படின்னு பார்க்கும்போது லவ். இந்த கொலைக்கு காரணம் வந்து காதல் அப்படின்றத தாண்டி இந்த சாதியை கடந்த காதல் அப்படின்றது தான் மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக இருந்திருக்கு. இதில் ஒரு கொடூரம் என்ன அப்படின்னா, வழக்கமாகவே வந்து இந்த பட்டியல் சமுதாய மக்களை இந்த ஆண்ட பரம்பரை அப்படின்னு சொல்லிட்டு திரியறவனுங்க தான் செய்வாங்க. ஆனால் இவருடைய வழக்கில் பார்க்கும்பொழுது இந்த ஒரு சம்பவத்தில் பட்டியல் சமுதாயத்திற்குள்ளேயே இந்த ஒரு பிரச்சனை நடந்திருக்கு. கொடூரமான ஒரு பிரச்சனைங்க. கழுத்து அறுத்து இந்த உடல் உறுப்பை செதைச்சு அப்படி கொண்டிருக்காங்க, குத்தி குத்தி கொண்டிருக்காங்க. அழகேந்திரன் அப்படின்றவர் பட்டியல் சமுதாய மக்கள், அந்த பட்டியல் சமுதாயத்துக்குள்ள அருந்ததியர் பிரிவா ஏதோ ஒரு பெரிய பிரிவை சார்ந்த ஒரு தமிழ் சொல்றாங்க. இந்த பக்கம் பார்க்கும்போது யாரா அப்படின்னா அந்த பொண்ணு வந்து பள்ளர் தேவேந்திர குல வேளாளர் அப்படின்ற ஒரு குலத்தை சார்ந்த ஒரு சமுதாயத்தை சார்ந்த ஒரு பொண்ணு. இவங்க ரெண்டு பேருமே வந்து இந்த ஷெட்யூல் கேஸ்ட் பட்டியல் படுத்தப்பட்ட அந்த அட்டவணைப்படுத்தப்பட்ட கேஸ்ட்ல தான் வராங்க போல. இவங்க ரெண்டு பேர்த்துக்குள்ள இவ்வளோ பெரிய ஒரு வன்மம். இந்த அழகேந்திரன் அப்படின்றவர் மதுரைக்கு போறாரு. மதுரைக்கு போகும்போது இந்த பொண்ணு, அவர் காதலிச்ச பொண்ணுடைய சொந்தக்காரர் ஒருத்தர் பிரபாகரன் அப்படின்ற ஒருத்தன், அவனை கூட்டிட்டு போயிருக்கான். அழகேந்திரன் அப்படின்றவர் ஆத்தங்கரைக்கோ கம்மாவுக்கோ கூட்டிட்டு போயிருக்காங்க. என்ன சொல்லி கூட்டிட்டு போயிருக்காங்க அப்படின்னா, நான் சமாதானப்படுத்துறேன், நான் அந்த புள்ளைய உனக்கு கட்டி வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி கூட்டிட்டு போனதாக கூறப்படுது. கூட்டிட்டு போயிட்டு இது மாதிரியான ஒரு கொடூரமான ஒரு கொலை, மரணம், குற்றம். ஆனா இதற்கு வந்து கௌரவமா வைக்கிற பேர் என்னன்னா கௌரவ கொலை, ஆணவ கொலை, மயிறு கொலை. எப்படிங்க ஒரு அரசாங்கம் வந்து இது மாதிரி ஒரு இதுக்கெல்லாம் ஒரு தனி சட்டம் வேண்டாம் அப்படின்னு சொல்லுது. இது மாதிரியான குற்றங்கள் நடக்கக்கூடிய இந்த மண்ணுல இது மாதிரியான சட்டங்கள்லாம் தேவையில்லை அப்படின்னு ஒரு அரசாங்கம், ஒரு முதலமைச்சர் வாய்விட்டு சொல்றாரு அப்படின்னா இந்த ஆட்சி லட்சணம் மயிர் எப்படி இருக்குன்னு பாருங்க. இந்த தாழ்த்தப்பட்ட சமுதாய மக்களுக்குள்ள இந்த ஒரு அரசு தான் வந்து ஒரு ஒற்றுமையும் ஒரு இணக்கத்தையும் ஏற்படுத்த போகுதா? இவங்க தான் சாதியை ஒழிச்சு கழட்ட போறாங்களா? இவங்க தான் சாதி ஒழிப்பை வந்து பண்ணி இவங்க தான் அந்த ஆணவ படுகொலையெல்லாம் இல்லாம ஆக்கி எல்லாத்தையும் இந்த சமத்துவம் அப்படின்ற ஒரு விஷயத்தை கொண்டு வர போறாங்களா? சமூக நீதியை இவங்க தான் பிடுங்கி நட்ட போறாங்களா? தெரியலங்க. திமுகவுடைய லட்சணம் மயிர் இப்படிதான் இருக்கு. திமுகவுடைய ஆட்சியில ஒருத்தனுக்கு கத்தி எடுக்கும் போதே எப்படி வந்து இவ்வளவு தைரியம் வருதுன்னு தெரியல. கழுத்து அறுத்து அவருடைய உடல் உறுப்புகளை சிதைத்து ஒரு ரெண்டு தனிப்பட்ட குடும்பங்களுக்கு அப்படின்றத காட்டிலும் ஒரு ரெண்டு தனிப்பட்ட ஒரு ஆண் ஒரு பெண் சம்பந்தப்பட்ட ஒரு பிரச்சனை. இந்த ஒரு பிரச்சனை எவ்வளோ பெரிய ஒரு பிரச்சனையாக மாறுகிறது என்றால் இந்த ஆட்சி எப்படின்னு இருக்குன்னு பாருங்க. இதை ஆட்சியாளர்களால் தடுக்க முடியுமா முடியாதா? சாதி ஒழிப்பு போராளி நாங்கள் தான் வந்து சமத்துவத்தை நிலைநாட்டுகிறோம், நாங்கள் தான் வந்து சாதியை ஒழிக்கிறோம், சமூக நீதியை நாங்கள் தான் நிலைநாட்டுறோம் அப்படின்னு மாறுதட்டிட்டு இருக்கக்கூடிய திமுகவினுடைய ஆட்சியில இது மாதிரியான கொடூர கொலைகள் தொடர்ந்து தொடர்ந்து நடக்குது அப்படின்னா இந்த கையால் ஆகாத அப்படின்னு சொல்ல முடியாது, ஒன்றுத்துக்குமே உதவாத ஒரு மூடர் கூட்டம், முட்டாள்களின் கூட்டம் அப்படின்னு தான் சொல்லணும். இந்த ஆட்சி அப்படின்றது ஒரு முட்டாள்களினுடைய கையில் இருக்கே அப்படின்னு தான் இதுக்கு நம்ம பொருள்படுதுன்னு நான் நினைக்கிறேன். அழகேந்திரன் அப்படின்ற ஒருத்தருடைய இந்த தம்பியினுடைய கொலை எவ்வளோ கொடூரமான ஒரு கொலை. தென் மாவட்டங்களில் ஏன் இது மாதிரி நடக்குது? இது முதல் முறையா அப்படின்னு கேட்டால் இல்லை. வெற்றிமாறன் படம் மாதிரி எத்தனையோ படங்கள் எடுக்கப்பட்டிருக்கு. அதுக்கு தெரியாம திரைப்படங்கள்ல வராத எத்தனையோ கொடூர கொலைகள் நடந்து முடிஞ்சு காணாமலும் போயிருக்கு. திமுக அரசியல் செயல்ற முதல் விஷயம் எது அப்படின்னா சாதி தான். இவங்க சாதியை ஒழிக்க போறது கிடையாது. இது மாதிரி எத்தனையோ அழகேந்திரனை இதுக்கு முன்னாடி இழந்திருக்கோம், இதுக்கு அப்புறமும் இவங்களுடைய ஆட்சி நீடித்தால் இழப்போம் இழப்போம் அப்படின்றது தான் உறுதி.